கன்னட மொழி அல்லாத கடை பேனர்களை கிழித்து ஆர்ப்பாட்டம். வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் கடைகளின் பெயர் பலகைகளில் 60% கன்னட மொழி இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கன்னட ரக்ஷண வேதிக்கை அமைப்பினர் பெங்களூரில் நேற்று போராட்டம் நடத்தினர். கன்னட மொழி அல்லாத கடைகளின் பெயர் பலகைகளை உடைத்தும் பேனர்களை கிழித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பெங்களூரில் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். கர்நாடகாவில் முதல்வர் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. கன்னட மொழிக்கு முன்னுரிமை தரும் வகையில் அனைத்து வகையான வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் 60% கன்னட மொழி கட்டாயமாக இருக்க வேண்டும் என முதல்வர் சித்தராமையா 2 நாட்களுக்கு முன் கூறியிருந்தார். இதற்கு 2024 பிப்ரவரி 28-ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்படும் என்று முதல்வர் தெரிவித்திருந்தார். இதையடுத்து பெங்களூரு மாநகராட்சி தலைமை கமிஷனர் துஷார் கிரிநாத் 8 மண்டல கமிஷனர்களுடன் ஆலோசனை நடத்தி முதல்வர் உத்தரவுப்படி கன்னட மொழியில் பெயர் பலகைகள் இருப்பதை உறுதி செய்யும்படி அறிவுறுத்தினார். இந்நிலையில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கன்னட ரக்ஷனா வேதிக்கை என்ற அமைப்பின் தலைவர் நாராயண கவுடா தலைமையில் அந்த அமைப்பின் தொண்டர்கள் நேற்று பெங்களூரில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்துவதாக அறிவித்திருந்தனர். இதன்படி சர்வதேச விமான நிலையம் சாலையில் சாதாவள்ளி சுங்கச்சாவடி பகுதியில் இருந்து அவர்களது ஊர்வலம் துவங்கியது. முன்னதாக நாராயண கவுடா பேசியதாவது: வர்த்தக கடைகளின் பெயர் பலகைகளில் 60% கன்னட மொழி கட்டாயமாக இருக்க வேண்டும். இதுகுறித்து ஒரு வாரமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். இதற்காக ஊர்வலம் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம் என்று அரசிடம் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது. அமைதியான முறையில் ஊர்வலம் நடத்தும் எங்களை போலீசார் தடுக்கிறார்கள். எந்த காரணத்திற்காகவும் எங்கள் போராட்டத்தை நிறுத்த மாட்டோம். தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். மாநில தலைவர் பெங்களூரு கர்நாடகாவை விட்டு செல்லும் அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. வேறு மாநிலங்களில் இருந்து வந்து ஹிந்தி மொழி பேசுபவர்கள் கன்னட மொழியை பயன்படுத்தாமல் அராஜகம் செய்கிறார்கள். அவர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுகிறோம். எங்களை சீண்டினால் நிலைமை வேறு மாதிரி இருக்கும். சட்டம் ஒழுங்கை மதிக்கும்படி தொண்டர்களுக்கு அறிவுரை கூறியிருக்கிறோம் என்று நாராயணா கவுடா பேசியிருக்கிறார். பின் ஊர்வலம் துவங்கியது. கப்பன் பூங்கா வரை ஊர்வலம் செல்ல திட்டமிட்டிருந்தது. இவர்கள் வழியில் காணப்பட்ட ஆங்கில பெயர் பலகையின் மீது கற்கள் வீசியதுடன் உடைத்தும் எறிந்தனர். ஆங்கில மொழியில் இருந்த பேனர்களை ஆவேசமாக கிழித்து எறிந்தனர். சூழ்நிலை மோசமானதனால் நாராயணகவுடா உட்பட 300க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். எலஹங்காவில் உள்ள போலீஸ் பயிற்சி பள்ளி மைதானத்தில் வைத்திருந்து மாலையில் விடுவித்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தால் விமான நிலைய சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. விமான பயணியர் உரிய நேரத்துக்கு செல்ல முடியாமல் தவித்திருக்கிறார்கள். இதற்கிடையில் பெட்ராநயர் உள்ள தனியார் மால் ஒன்றில் கன்னட மொழியில் பெயர் பலகை வைக்கவில்லை என்று கூறி கன்னட அமைப்பினர் ஏராளமானோர் அங்கு திரண்டனர். முன்னதாக மால் பகுதியை சுற்றி தடுப்புகள் அமைத்து 150க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
மால் உரிமையாளர்களை கன்னட அமைப்பின் பெண் தொண்டர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டி தீர்த்தனர். முன் எச்சரிக்கையாக பொதுமக்கள் மாலுக்குள் அனுமதிக்கப்படவில்லை. மாலின் மற்ற கடைகளுக்கும் பூட்டு போடப்பட்டிருந்தது. இதுபோன்று நகரின் பல பகுதிகளில் ஆங்கிலம், ஹிந்தி மொழியில் இருந்த ஹோட்டல், வணிக வளாகங்களின் பெயர் பலகைகள் கன்னட அமைப்பினரால் அகற்றப்பட்டன. அவற்றில் கருமை பூசி தங்களுடைய கோபத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எம்ஜி சாலை, பிரிகேட் சாலையில் பைக்கில் வந்த சில கன்னட அமைப்பினர் வணிக வளாகங்களின் பெயர் பலகைகளை அகற்ற முற்பட்டனர். போலீசார் வந்து அவர்கள் மீது லேசான தடியடி நடத்தி விரட்டினர். இதனால் சிலர் பைக்குகளை அங்கேயே போட்டுவிட்டு தப்பியோடினார்கள். கன்னட ரக்ஷணா வேதிக்கை அமைப்பின் நாராயண கவுடா குழுவின் பெயர் பலகையில் 60% கன்னட மொழி இருப்பது தொடர்பாக போராட்டம் நடத்துகின்றனர். சட்டத்தை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும்படி போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. சித்தராமையா முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார். பெயர் பலகையில் 60% கன்னட மொழி பயன்படுத்துவதற்கு பிப்ரவரி 28-ஆம் தேதி வரை கால அவகாசம் தரப்பட்டிருக்கிறது. யாரும் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு தொந்தரவு தரக்கூடாது. கர்நாடகாவுக்கு வந்தவர்களுக்கு கன்னட மொழியை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சிவராஜ் தங்கடகி அமைச்சர், கன்னட வளர்ச்சி கலாச்சாரத்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம். கன்னட மொழி அல்லாத.